அன்பார்ந்த Vic Tamil அபிமான நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்விலே எமது அருமை நண்பரும் மெல்பர்னில் வசிக்கின்ற ராஜா அவர்களுடைய முயற்சி பற்றி இங்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். ராஜா அவர்களை கடந்த சில வருடங்களாக நன்கு அறிவேன். மெல்பர்ன் வாசகர் வட்டத்தின் ஊடாக நான் அவரை அவருடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. தீவிர வாசகர், அது மட்டுமன்றி சிறந்த ஓவியர். தமிழகத்தில் மதுரையில் அவர் பிறந்த பொழுது ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்னவென்றால், ராஜா பற்றி நான் என்னுடைய வாசகர் முற்றம் தொடரிலும் எழுதியிருக்கின்றேன். எங்கள் தங்க ராஜா என்ற ஒரு திரைப்படம் அக்கால பகுதியிலே வெளிவந்த பொழுது தான் அவர் பிறந்திருக்கிறார். எனவே அவருடைய பெற்றோர்கள் ராஜா என்ற பெயரை வைத்து விட்டார்கள். இது ஒரு சுவாரஸ்யமான தகவலாக எனக்கு பட்டது. ராஜா மெல்பர்னுக்கு புலம்பெயர்ந்து வந்த பின்னர் தீவிர இலக்கிய வாசகராகவும் அதே நேரத்தில் ஓவியங்களும் வரைந்து கொண்டிருந்தார். அவருடைய பல ஓவியங்களை நான் பார்த்திருக்கின்றேன். அண்மையில் ஒரு விடயத்தை நான் கவனிக்கக்கூடியதாக இருந்தது. எங்கள் மத்தியிலே எமது சமூகத்திலே அறிமுகமாயிருக்கின்ற சித்திர ஓவிய புத்தகங்கள் இலங்கையிலும் அத்தகைய பத்திரிகைகள் வந்தன. பெரும்பாலான பத்திரிகைகளிலே சித்திர கதைகள் வெளிவந்து கொண்டிருந்தன. ராஜா அதுபோன்று ஆஸ்திரேலியாவிலே இங்கே ஆங்கில சூழலில் வாழ்கின்ற பிள்ளைகள், ஏனைய மொழி பேசுகின்ற பிள்ளைகள் பாடசாலைகளிலே பாலர் வகுப்பிலிருந்து கனிஷ்ட வகுப்பு வரைக்கும் அத்தகைய புத்தகங்களை படிக்கின்றார்கள். அவர்களுக்கு வழங்கப்படுகிறது பாடசாலையிலும் நூல் நிலையங்களிலும். அத்தகைய அந்த ஓவிய கதை புத்தகங்களையும் இப்பொழுது ராஜா அவர்கள் எழுதி வரைந்து கொண்டிருக்கிறார். அதற்கு அவருக்கு முன்னோடியாக இருந்தவர் எங்கள் மகாகவி பாரதியார். பாரதியார் அது சம்பந்தமாகவே அக்கால பகுதியிலேயே அவர் தீர்க்க தரிசனத்துடன் ஓவிய புத்தகங்கள் பிள்ளைகளுக்கு அவசியம் என்று அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். அவர் ஒரு தீர்க்கதரிசி. எமது மத்தியிலே எமது குழந்தைகள், எமது பேர குழந்தைகள் எல்லாம் அந்த ஓவிய புத்தகங்களை மிகவும் ஆர்வமுடன் படிக்கின்றார்கள். அந்த வகையில் ராஜா மகாகவி பாரதியாருடைய ஓடி விளையாடு பாப்பா என்ற குழந்தைகளுக்கான அந்த பாடலுக்கு ஒவ்வொரு வரிக்கும் ஓவியங்களை வரைந்து அந்த புத்தகத்தை அவர் தொகுத்திருக்கிறார். அந்த வகையில் இது ஒரு நல்ல ஒரு முயற்சி. இதனை எமது சமூகம் ஏற்று வரவேற்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்கிறேன். இதற்கான போதிய அறிமுகம் எங்கள் சமூகத்திலே கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம், என் பேர் ராஜா. நான் சமீபத்தில் டென் நாங் லைப்ரரியில் குழந்தை புத்தகங்களை பகுதிக்கு சென்று பார்த்துக்கிட்டு இருந்தப்போ நிறைய குழந்தைகள் புத்தகங்கள், பிக்சர் புக்ஸ் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதில் எவ்வளவு எளிமையான முறையில் குழந்தைகளுக்கு புரியும் வகையில் எத்தனை விதமான பிக்சர் புக்ஸ், அதாவது ஓவிய புத்தகங்கள் இருக்குது அப்படின்றத நினச்சி பிரமிச்சு போனேன். உதாரணத்திற்கு இப்போது ஆஸ்திரேலியாவில் நாம் வசிக்கிறோம். இந்த ஆஸ்திரேலியாவின் நேஷனல் ஆந்தம் இப்படி அருமையாக ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு வாக்கியங்களாக புத்தகமாக்கி இதை எளிய முறையில் குழந்தைகளுக்கு சேர்த்திருக்கிறார்கள். அதே போல மிக புகழ்பெற்ற ஹெலன் ஆக்சன்பரி எழுதிய We are going for a bear hunt அப்படிங்கிற புத்தகம், இது பல சினிமாக்களாக வந்திருக்கின்றன, தொலைக்காட்சி நாடகங்களாகவும் சீரியல்களாகவும் வந்திருக்கின்றது, பல வடிவங்களில் இது புத்தகங்களாகவும் வந்திருக்கின்றன. மிகவும் புகழ்பெற்ற குருஃபில்லோ பமிலா ஆண்டர்சன் அவர்களின் புத்தகம், அலிசன் லெஸ்டர் மிக புகழ்பெற்ற ஆஸ்திரேலிய பல் கலாச்சாரத்தின் ஒரு பிரதிநிதி போல செயல்பட்டு எளிய மக்களை சென்று அவர்களிடமிருந்து புத்தகங்களை அவர்களின் கையாலேயே உருவாக்கம் செய்து தருவதில் வல்லவர். அப்படி உருவாக்கிய ஒரு புத்தகம்தான் இது. பல கலாச்சாரங்களையும் மிக எளிய வடிவில் எளிமையான முறையில் புத்தகங்களாக தருவதில் இந்த ஓவிய புத்தகங்கள் மிகவும் உன்னதமாக செயல்படுகின்றன. பல நாட்டு கலாச்சாரங்களை நாம் எளிதில் அறிந்து கொள்ளவும், இந்தியராக நமது கலாச்சாரங்களை நாம் அறிந்து கொள்ளவும் பெரும் துணையாக இருக்கின்றன. இந்தியர்களின் கலாச்சாரமாக ஒரு விதத்தில் விளங்கும் அம்மாவின் சேலை, அதாவது அம்மா சேரி என்ற இந்த புத்தகமும், இந்திய பெண்கள் ஏன் பொட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான சிறிய விளக்கமாக இந்த புத்தகமும், இவ்வாறு பல வகையில் பல கலாச்சாரங்களிலிருந்தும் விளங்க விளங்க வைக்கக்கூடிய பல புத்தகங்கள் குழந்தைகளுக்கு மன மனதில் எழும் பல கேள்விகளை எளிமையாக தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை பெற்றவைதான் இந்த ஓவிய புத்தகங்கள். இவ்வாறான புத்தகங்கள் ஏன் தமிழ் மொழியில் மிகவும் அதிகம் இல்லை என்று நினைத்து கொண்டிருந்த பொழுது எனக்கு ஓவியங்கள் வரைவது என்பது ஒரு பொழுதுபோக்கு. அவ்வாறான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். அப்படி தேடுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது இந்த புத்தகங்கள். இவ்வாறான புத்தகங்கள் எவ்வாறு ஓவிய புத்தகங்களை உருவாக்கலாம் என்பதையும் மிக எளிமையாக விளக்குகின்றன. அது இல்லாமல் ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியன் ஆஸ்திரேலியன் ரைட்டர் சென்டர் மற்றும் இன்னும் பல பிரபலமான எழுத்தாளர்கள் கூடிய ஒரு சேவை அமைப்பு இவ்வாறான ஒரு கல்வியை மக்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். இதில் யார் வேண்டுமானாலும் சேர்ந்து பயன்பெறலாம். அவ்வாறாக உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த புத்தகம் என் கண்பட்டது. இந்த இருபத்தைந்து வருட ஆனிவர்சரி கொண்டாடும் இந்த புத்தகம் கூறுவது எல்லோரும் ஒன்றே, எல்லாருக்கும் மனதில் எழும் எண்ணங்கள் அனைத்தும் ஒன்றே என்பது நமது பாரதியார் பாட்டில் தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டு வரிகளின் எனக்கு ஞாபகம் ஊட்டியது. அந்த எண்ணத்தில் எழுந்ததுதான் இந்த ஒரு ஓவிய புத்தகம். முயற்சி பண்ணி ப பார்த்ததில் விளைந்த ஒரு புத்தகம். அடுத்ததாக ஓடி விளையாடு பாப்பா எனும் அந்த புத்தகத்தை விலங்குகளை பற்றியும் விலங்குகளின் மேல் நாம் கொள்ள வேண்டிய அன்புகளை பற்றியும் சம சக மனிதரிடம் நேசிக்கும் பண்புகளை பற்றியும் விளக்கமாக பாரதியார் பாடல் கூறுவது எனது மனதை வசீகரித்தது. அதையும் ஒரு எளிய குழந்தை புத்தகமாக அறிமுகப்படுத்தியுள்ளேன். இந்த முயற்சியை இன்னும் தொடர்ந்து பல பேரும் செய்ய வேண்டும் என்பது எனது ஆவல். நன்றி. மேலும் இந்த புத்தகம் சமீபத்தில் டென்னங் லைப்ரரியில் என் கண்ணில் பட்டது. இதில் நான் வாசித்து பார்க்கும்போது இது மிக சமீபத்தில் வெளிவந்த ஒரு புத்தகம், காலச்சுவடு பதிப்பகமாக வெளிவந்திருக்கின்றது. இந்த புத்தகத்தின் உள்ளே பாரதியாரின் வாயில் வழியாக கூறிய வார்த்தைகள் எனக்கு மிகுந்த வியப்பையும் ஆச்சரியத்தையும் அளிக்கின்றன. இதில் பாரதியார் தனது புத்த தனது கவிதைகளை ஓவியங்களாக வரைய வேண்டும் என்று அவர் மிக மிக விருப்பப்பட்டுள்ளார். அவர் மறைந்ததற்கு பின்பு திரு சர்மா அவர்கள் இதை சில ஓவியங்களாக படைத்துள்ளார். இதுவும் மிகவும் ஒரு ஆச்சரியமான செய்தி. ஆனால் பாரதியார் இதை ஒரு அமெரிக்க தரத்தில் ஒரு பிக்சர் புக் எவ்வாறு உள்ளதோ அதை அதை போல தனது ஓவியங்களும் வர வேண்டும் என்று அவர் விருப்பப்பட்டிருக்கிறார் என்பது கூடுதல் செய்தி. அவ்வாறு விருப்பப்பட்டது ஒருவேளை இவ்வாறு நிறைவேறுகிறதோ என்று எனக்கு மிகுந்த மகன மகிழ்ச்சியை தருகின்றது. நன்றி.